நம்ம வாழ்க்கையில் ஜீரோ இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? இந்த ஒரு சின்ன கான்செப்ட் இல்லாம இருந்திருந்தா உலகமே எப்படி மாறி இருக்கும் பாருங்க. ஒன்று, முதல் விஷயம், மேத்ஸ் முழுக்கவே வேற மாதிரி இருக்கும். ஒன், பிளேஸ் வேல்யூ சிஸ்டம்வே இருக்காது. பத்து, இருபது, நூறு, ஆயிரம் மாதிரி நம்பர்ஸ்க்கே அர்த்தமே இருக்காது. பள்ளியில மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் எல்லாமே அன்இமேஜினபிள். கால்குலேட்டர், கம்ப்யூட்டர், மொபைல் எல்லாம் ஜீரோவின் லாஜிக்ல தான் வேலை செய்யறது. ஜீரோ இல்லைன்னா பேசிக் கணக்கு கூட செய்ய முடியாது. ஐந்து முறை பத்து குட்டி பிள்ளைக்கு ஈஸி தான். ஆனா பத்துன்ற எண்ணே இல்லைன்னா எப்படி? ரெண்டு, இப்ப நீங்கள் கேட்கும் மொபைல், லேப்டாப், கம்ப்யூட்டர் இவங்க எல்லாம் binary system zero and one அடிப்படையில தான். ஜீரோ இல்லாம இருந்திருந்தா இணையம், இன்டர்நெட் இருந்திருக்காது. வாட்ஸ்அப், யூடியூப், இன்ஸ்டாகிராம் என்றே இல்லை. கோடிங், ப்ரோக்ராமிங் என்பதே உருவாகாது. ஏஐ, ரோபாட்ஸ், ஸ்பேஸ் டெக் எல்லாம் இம்பாசிபிள். சுருக்கம், மனித சமூகமே டெக்னாலஜிக்கு முன்னே போகவே முடியாது. த்ரீ, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, என்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட ஃபார்முலாஸ்ல ஜீரோ மிக முக்கியம். அப்சல்யூட் ஜீரோ டெம்பரேச்சர் பதிவு செய்கிற டெசிமல் வேல்யூஸ், மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஜீரோவின் லாஜிக்ல தான். ஜீரோ இல்லாமல் சயின்டிஸ்ட்ஸ் எதையும் சரியாக மெஷர் செய்ய முடியாது. அதனால் எலக்ட்ரிசிட்டி, என்ஜின்ஸ், ராக்கெட்ஸோ ஓட்ட முடியாது. இஸ்ரோ, நாசா மாதிரி ஸ்பேஸ் டிராவல் கூட முடியாது. நம்ம டெய்லி லைஃப்ல நோட்ஸ், கரன்சி, பேங்க் அக்கவுண்ட், ஒரு ஆயிரம் ரூபாய் பூஜ்ஜியம் இல்லாமல் ஒரு நாட்டின் எக்கானமி கலாப்ஸ் ஆகிடும். Bank balance, loan interest, G D P, inflation யாராலும் கணக்கே போட முடியாது. சுருக்கமா சொன்னா, பூஜ்ஜியம் ஒரு நம்பர் அல்ல, உலகத்தை முன்னே கூட்டின அடித்தளம். ஜீரோ இல்லாம இருந்திருந்தா நாம் இப்போ இருப்பது ஐநூறு வருடம் பின்புறம் இருக்கும் உலகம் போல.